இந்த கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு, இந்த கும்பலத்தை கூட்டிக்கிட்டு ஐயா கூச்சலத்தான் போடாதீங்க.
கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு நீங்க கும்பலத்தான் கூட்டிக்கிட்டு எங்களுக்கு கூச்சத்தான் போடாதீங்க.
அடடா ஆட்டம் பார்க்க வந்தவங்க
கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
இந்த அழகான கூட்டத்தில, இந்த அழகான கூட்டத்தில நீங்க ஆட்டு போட்டு துப்பாதீங்க.
அழகான கூட்டத்திலே இந்த அழகான சபை தனியிலே நீங்க ஆன்சு போட்டு துப்பாதீங்க.
அழகான கூட்டத்தில, இந்த அழகான கூட்டத்தில நீங்க
ஆட்ட பக்க வந்தவங்க கலைதேவி ஆட்ட பக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்கார்.
நீங்க ஆட்டு போட்டு துப்பனீங்கன்னா, ஆட்டு போட்டு துப்பனீங்கன்னா உங்களுக்கு ஆட்டம் பார்க்க.
கலைதேவி ஆட்ட பக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
அம்மா, டேய் கோமதியே, ஏய் மினிமா, சுஜாதா, ஏய் ரேணுகா, ஏய் பூ வச்சுக்கிற அக்கா, எங்க போற அம்மா? ஏம்மா காதல மூக்கில போட்டு கெட்டு, நீங்க காதல மூக்கில போட்டு கெட்டு
காதல முகளை போட்டு கிட்டி நகைகளை காதல முகளை போட்டு கிட்டி நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
அடடா ஆட்டம் பார்க்க வந்தவங்க
ஆட்டமக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
இந்த மாபெரும் திருவிழாவை முன்னிட்டு இந்த புனிதமான மேடையில் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரிய குப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடகம் தெய்வத்திரு கலை தங்கள் காசிநாதன் ஐயா அவர்கள்.
சும்மா அவன் மேல போட்டுக்கிறா.
நாடக மன்றத்தின் உரிமையாளர் திண்டிவனத்தைச் சேர்ந்த என் அசோக்குமார் அவர்கள். எங்கள் நாடக மன்றத்தின் ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெண்ணிமேடு பேட்டை அடுத்த வட சிறுவலூர் கிராமம் எங்கள் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் எஸ் நடராஜன் அவர்கள். நாடக மன்றத்தின் நிர்வாகம் வந்தவாசி அடுத்த சேதராகுப்பம் கிராமத்தைச் சேர்ந்த எஸ் முருகன் அவர்கள்.
அவங்க உட்காருறா பாய், அவங்க உட்காரு, அவங்க அக்கா அவங்க அக்காவுக்கு தான் நிக்கிறீங்க.
இவர்களின் குழுவினராகிய நாங்கள் இந்த அழகான மேடை மீது இன்றிரவு நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு பாசம் தந்த பரிசு.
யார் பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறான் அவன்?
பாசம் தந்த பரிசு, பாசம் தந்த பரிசு, பார்வை தந்த மாரியம்மன், பாசம் தந்த பரிசு, பார்வை தந்த மாரியம்மன்.
பாசம் தந்த பரிசு பார்வை தந்த மௌனம் என்ற ஒரு சமூக நாவல் நாடகம் சிறப்பாக நடைபெற உள்ளது. எவ்வளவு நீங்க அமைதியா இருக்கிறீங்களோ அவ்வளவு நாடகம் சிறப்பா இருக்கும்.
மச்சான் மச்சான் வாணா மச்சான், விடு மச்சான்.
அமைதி காத்து நாடகத்தை சிறப்பு அன்போடு தந்தனத்தா பாட்டுக்கார வந்த வாசி ஆட்டக்கார
மாண்டேஷன் அவனே இங்க எடுக்க மாட்டான் வீடியோ.
தந்தனதா பாட்டுக்காரன் வந்தவதி ஆட்டுக்காரன் ஓடி வந்த மேடையிலே ஆட்டமாட.
சரிங்க
துன்ப ஒரு வேலையில சிரிங்க சொல்லிதான் வல்லவர் சரிங்க சரிங்க.
ஏன் துன்ப வரும் இல்ல சரிங்க. தந்தனத்தா பாட்டுக்காரன் நாங்க வந்த வாசி ஆட்டக்காரன் ஐயா ஓடி வந்த மேடை ஆட்டமா.
கோலமிக காட்டும் கோல விழி தாயி கோடி நலம்.